சாந்தி. ஆத்மாவாகிய நான் உள்நோக்கு முகத்தின் உன்னதமான மாளிகையில் அமர்ந்து சுப சிந்தனையில் ஆழ்ந்திருக்கின்றேன். சுய சிந்தனை எப்போதும் சுப சிந்தனையாக அமைய வேண்டும். அதற்காக ஞானக்கடலாகிய பாபா கொடுத்திருக்கக்கூடிய ஞான பொக்கிஷங்களின் சிந்தனையில் என்னை நான் ஈடுபடுத்திக் கொள்கின்றேன். அப்போது சுய சிந்தனை உலகளாவிய சிந்தனையாக உருவெடுக்கின்றது. அது பாபாவின் சிந்தனையோடு ஒன்றிப் போகின்றது. எனது இனிமையான பிராணப்பிரிய பாபாவை சந்திக்கும் பொருட்டு, வரதானங்களை அள்ளிக்கொள்ளும் பொருட்டு, எனது பளபளக்கும் பரிஸ்தா ஆடையுடன் ஊக்க உற்சாகத்தின் சிறகுகளை விரித்து விண்ணை கடந்து பறந்து செல்கின்றேன். அங்கே எனது அன்பான பாப்தாதா பேரன்பு பெருவெள்ளமாக விரைந்து வந்து தனது இரு கரங்களையும் நீட்டி வா குழந்தாய் என வரவேற்று அணைத்துக் கொள்கின்றார். தனது இனிமையான பார்வையுடன் புன்முறுவல் பூத்தபடி தம் தூய்மையான அன்பையும் சக்திகளையும் வாரி வழங்குகின்றார். தம் இரு கரங்களையும் எனது சிரத்தின் மீது வைத்து தமது ஆசீர்வாதத்தை வழங்குகின்றார். குழந்தாய், அனைத்து எண்ணங்கள், பேச்சுக்கள் மற்றும் கர்மங்களை பலன் மிக்கதாக ஆக்கக்கூடிய ஆன்மீக பிரபாவசாலி ஆகிடுவாயாக. என்னை நான் ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்தும் ஓர் ஆற்றலாக உணர்கின்றேன். பாப்தாதா மேலும் கூறுகிறார், எப்பொழுதும் யாருடைய தொடர்பில் வந்தாலும் அவர்களை குறித்து மனதின் பாவனை அன்பும் சகயோகமும் நன்மையும் நிறைந்த தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும்.
அனைத்து பேச்சுக்களும் பிறருக்கு தைரியம் மற்றும் உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய தாக்கம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். சாதாரண உரையாடலில் நேரம் கடந்துவிடக்கூடாது. அதுபோலவே அனைத்து கர்மங்களும் பலன்மிக்கதாக இருக்க வேண்டும். அது தன்னை குறித்ததாக இருப்பினும் சரி, பிறரை குறித்ததாக இருந்தாலும் சரி. தங்களுக்குள்ளும் கூட அனைத்து ரூபங்களிலும், அதாவது சங்கல்பம், பேச்சு மற்றும் கர்மம் என அனைத்து ரூபங்களிலும் தாக்கம் நிறைந்தவராக ஆகுங்கள். அப்போது தந்தையை வெளிப்படுத்துவதற்கு நிமித்தமாக ஆக முடியும். ஆஹா பாபா, ஆஹா! என்னை உங்கள் உயர்ந்த சிந்தனை, எனது சிந்தனையின் உயர்வை உங்களுடைய சிந்தனையின் அளவுக்கு உயர்த்தி வைத்து பார்க்கின்றேன். என்னை நான் மிக உயர்வானவனாகவும் ஆன்மீக தாக்கம் நிறைந்தவனாகவும் உணர்கின்றேன். தங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் பாபா. என் அன்பான பாபா, இனிமையான பாபா, நன்றி பாபா. நான் ஆத்மா இப்போது இந்த சாக்கார உலகத்திற்கு திரும்பி வந்து இந்த சரீரத்தில் அமர்ந்தபடி தந்தை தந்த வரதானத்தின் தாக்கத்தை முழு உலகிற்கும் பரவச் செய்கின்றேன். ஓம் சாந்தி.